ஒன்றிய அரசின் பாதுகாப்பு அமைச்சகம் தனது முதல் அதிநவீன பரிசோதனை கூடத்தை தமிழ்நாட்டில் அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் ஆளில்லா விமானங்கள், மின்னணு ஆயுதங்கள் மற்றும் எலக்ட்ரோ ஆப்டிக்ஸ் தொடர்பான மூன்று அதிநவீன பரிசோதனை கூடங்களை அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் பாதுகாப்பு அமைச்சகம் மற்றும் தமிழ்நாடு தொழில் வளர்ச்சிக் கழகத்திற்கு இடையே டெல்லியில் கையெழுத்தானது. உள்நாட்டில் பாதுகாப்பு தளவாட உற்பத்தியை ஊக்குவித்து இறக்குமதியை குறைப்பதை நோக்கமாக கொண்டு ஒன்றிய மாநில அரசுகள் மற்றும் தனியார் நிறுவனங்களுடன் இணைந்து திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலம் எழுபத்தி ஐந்து சதவீத நிதியை அரசும் எஞ்சிய இருபத்தி ஐந்து சதவீத நிதியை இந்திய தனியார் நிறுவனங்கள் மற்றும் ஒன்றிய மாநில அரசுகளை உள்ளடக்கிய பிரத்யேக அமைப்பால் வழங்கப்படும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.